யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. நாம் சமைக்கும்போது நம்ம எல்லாரும் சமைக்கும்போது அந்த சமையல் சூப்பராக வரணும், நம்ம வீட்டுக்கார்ட்டையும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினச்சி மனசில் ஆசையோட ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து உப்பு காரம் புளிப்பெல்லாம் கரெக்டாக சேர்த்துனோம்னா அந்த குழம்பு அந்த சமையல் சூப்பராக இருக்கும். நம்ம உடம்பு அலுப்பாக இருக்குது, டயர்டாக இருக்குது, ஐயோ இவங்க நம்மளை சோறாக்க சொல்கிறாங்களே, சோறாக்கியே ஆகணுமே, சமைச்சே ஆகணுமே, அவங்களுக்கு சாப்பாடு போட்டே ஆகணுமே அப்படின்னு நினச்சி எப்போவாவது ஒரு நாளைக்கு பெண்களுக்கு சலுப்பு வர்றது உண்டு. ஆனால் எப்போவுமே சமைக்க சமைக்கும்போது சங்கடப்பட்டுட்டு சமைச்சா அந்த குழம்பு ஏதாவது ஒன்று குறையா இருக்கும். ஒன்று காரம் எச்சா இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும், உப்பு கம்மியாக இருக்கும், உப்பு எச்சா இருக்கும், புளிப்பு இருக்காது. அறுசுவையும் கலந்ததாக உணவுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சமைக்கும்போது மனசு சந்தோஷமாக வச்சுட்டு சமைச்சோம்னா அந்த அன்னைக்கு சமையல் சூப்பராக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்டு ஆஹா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த சமைச்ச கஷ்டமே நமக்கு தெரியாமல் போயிடும். உண்மைதான், எல்லா பெண்களுக்கும் தெரியும். அது நல்லா இரு. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, சாப்பிடும்போது ருசிச்சு ருசிச்சு ஆஹா நீயே செஞ்ச நல்லா இருக்குமா, அம்மா நீ செஞ்சியா, ஏன் என் ஒய்ஃபை பார்த்து ஏம்பல நீயா செஞ்ச, ஏம்மா நீயா செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏங்க அப்படி கேட்குறீங்க, நல்லா இல்லையா சாப்பாடு நல்லா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்போம். அதுக்கு பதிலாக சாப்பாடு சூப்பராக இருக்குது, ரசம் நல்லா இருக்குது, இதே மாதிரி நாளைக்கு வெய்யா, இதே மாதிரி நாளைக்கு சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு சமைக்கிறதுக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, இன்றைக்கி அதை விட பெஸ்ட்டாக செய்யணும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்வோம். அப்போ நம்ம ஏனதானு செய்யறதுனால அங்கே நல்லா நல்லா ஏதோ ஒன்று குறையா போயிடும். குறையா போனதுனால என்னம்பாங்க, ஒரு சில ஆண்கள் வந்து எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு சில ஆண்கள் எவ்வளோ தான் பர்ஃபெக்டாக செஞ்சாலும் அதில் ஏதாச்சும் குறை கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சாப்ப சாப்பாடு செய்யும்போது நம்ம மனசை வந்து ரொம்ப சந்தோஷமாக சமைக்கணும், இந்த டேஸ்ட் டேஸ்ட்டாக வரணும், நல்லா வரணும் அப்படின்னு நினச்சி செஞ்சோம்னா வீட்டில் ஒரு வெறும் மிளகா புளி உப்பு எந்த மசாலா பொடி சேர்த்தாமையே வெறும் ரெண்டு நாலு மிளகாய் கிள்ளி போட்டால் கூட ருசியாக இருக்குன்னு அந்த காலத்து பாட்டிங்க சொல்லுவாங்க. எங்கள் அம்மத்தாலாம் சமைப்பாங்க, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, தூண்டு மஞ்சத்தூள், உப்பு அவ்வளோதான் போடுவாங்க. சாம்பார் காய்கறி எல்லாம் அரிஞ்சு எல்லா காய்கறி அரிஞ்சு உள்ளே போட்டு பருப்பு வேக வச்சு உள்ளே போடுவாங்க. சாம்பார் அந்த காலத்தில் சாம்பார் பொடி கிடையாது, வெறும் பச்சை மிளகா தான், காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றுவாங்க. சாம்பார் சூப்பராக இருக்கும், எல்லோரும் வட்டம் போட்டு ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிடுவோம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் பாருங்கள் எவ்வளோ மசாலா. அந்த காலத்துலலாம் நம்ம அம்மியில் அரைச்சி சாம்பார் வச்சாங்க. எங்கள் மாமியார் சாக வரைக்குமே சாம்பார் பொருள் மல்லி, சீரகம், தேங்காய், வரமிளகா எல்லாத்தையும் வறுத்து கறி குழம்புக்கு அரைக்கிற மாதிரி மிளகா அரைச்சி வைப்பாங்க சாம்பாரே. இந்த காலத்து பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எங்கள் மாமியார் அப்படி தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. க கடையில் வாங்குற சாம்பார் பொடி எந்த சாம்பார் பொடியும் வச்சு யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களே அவங்க கையினால் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஒரு வாரத்துக்கானது வந்து வறுத்து அரைச்சி வச்சுக்குவாங்க. ஆனால் வா வார வாரம் அரை அரைச்சி அரைச்சி வச்சுக்குவாங்க. வீட்டில் வீட்டோட வேலைக்கே போக மாட்டாங்க அவங்க. கல்யாண நாள்லேருந்து கல்யாணம் ஆன நாள்லேருந்து சாக வரைக்கும் வேலைக்கே போகல. வீட்டில் குழந்தைங்கள பார்த்துட்டு நாலு பேர் எங்கள் மாமி மாமியாருக்கு பசங்க நாலு பசங்க ஒரு பொண்ணு. அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு வேலை வெட்டி பார்த்துட்டு துணிமணி துவச்சி போட்டு வீட்டிலே இருந்தாங்க. அதனால் ஒரு தேங்காய் தேங்காய் சட்னி அரைச்சா கூட அம்மியில் தான் அரைச்சி வைப்பாங்க. அந்த கடைசி வரைக்கும் அந்த அந்த கையோட அந்த அம்மியோட டேஸ்ட்டு சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும். சட்னி சீக்கிரம் கெட்டு போகாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த காலத்தில் எல்லாமே மாடர்ன் உலகம் வந்துச்சு, எல்லாத்துக்கும் பொடி சீக்கிரமாக டக்குன்னு ஒரு செகண்டில் சமை சமைக்கிறதுக்கு வந்துச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே போட மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒரு களி கிளறி கீரை கீரை ரக்கரின்னு சொல்லுவாங்க. ரக்கரி கல ரக்கரி கடைஞ்சி கீரை களி கிண்டி வச்சுருக்கேன் அப்படிம்பாங்க. அதை சாப்பிட்டோம்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் சாப்பிட்டோம்னா ஒரு உருண்டை ஒரு உருண்டை இந்த கர குழம்பு ஊற்றுற கரண்டியில் ஒரு உருண்டை எடுத்து வச்சுருப்பாங்க. உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி உருட்டி உருட்டி வச்சுருப்பாங்க களி. அதுக்கு கீரை கொஞ்சம் ஊற்றுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கீரையில். வெறும் கீரை ரெண்டு ப சின்ன வெங்காயம் முழுசாக பச்சையாக போடு, வரமிளகாய் நாலு போட்டு சீரகம் ரெண்டு போட்டு கடைஞ்சி எடுப்பாங்க. தாளிப்பு கிளிப்பு எதுவுமே கிடையாது. மீறி போனால் க எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தா கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து கொட்டி அதில் எடுத்து வைப்பாங்க. அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. ஏன்னா எல்லாம் கலந்துருக்கும் அந்த கீரை, பண்ணைக்கீரை, தொ தொய்யக்கீரை, எல்லா கீரையும் கலந்து செய்கிறதுனால செம்மையாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் எத்தனை பொடி, எத்தனை வெரைட்டி. அந்த காலத்து சமையல் சமையல் தாங்க. அந்த காலத்தில் சாப்பிட்டவங்களாம் எழுபது வயசு, எண்பது வயசு, நூறு வயசு, ஏன் இன்னும் கூட நூற்றி பத்து வயசு, நூற்றி பதினோரு வயசு வரைக்கும் ஒருத்தர் கொள்ளு தாத்தா பாட்டிங்களாம் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சிருக்காங்க. இந்த காலத்தில் நாற்பது வயசு வாழ்கிறதே பெரிய விஷயம், ஆரோக்கியமாக வாழ்கிறதே. நம்ம இதை என்ன சொல்ல வரேன்னா, சமைக்கிற சாப்பாடை வந்து ஆரோக்கியமாக சமைச்சோம்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம அழகாக சூப்பராக சமைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கடைகளில் வந்து சாம்பார் பொடி வாங்காமல், நான் நான் சொல்கிறேன், நானே சாம்பார் பொடி தாங்க போட்டு வைப்பேன். ஏன்னா கடை வச்சிருக்கிறதுனால என்னால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியாது, சாம்பார் பொடி தான் போட்டு வைப்பேன். ஆனால் எங்கள் மாமியார் அப்படி சமைச்சாங்க, எங்கள் பாட்டி அப்படி சமைச்சாங்க, எங்கள் எங்கள் அம்மத்தா அப்படி சமைச்சாங்க, உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவ்வளோதான். அந்த காலத்து மாதிரி இந்த காலத்து இந்த மாதிரி இந்த காலத்து பொண்ணுங்க யாருமே கிடையாது. எல்லாருமே இன்க்ளூடிங் யாருமே கிடையாதுங்க. எங்கள் அம்மா கூட கிடையாது. எங்கள் பாட்டி, எங்கள் அம்மத்தா அந்த வகை தான். கொள்ளு பாட்டி, கொள்ளு அம்மத்தா அவங்கெல்லாம் ச ஏன் அவங்களாம் ஆரோக்கியமாக ஹாஸ்பிட்டல் போகாமல் வாழ்ந்தாங்க? அவங்க சாப்பிட்ட உணவு களி, கேப்பக்களி, கம்மங்களி, ராய்க்கூழ், அந்த மாதிரி சாப்பிட்டதுனால தான் அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, மனசு ச சந்தோஷமாக ஹாப்பியாக வச்சுட்டு சமைச்சோம்னா சாப்பாடு செமையாக வரும். வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பாராட்டு வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு லைவ்ல வீடியோ லைவுங்கிற வீடியோவில் சந்திப்போம். பாய். நம்ம சமைக்கிற உணவு வந்து டேஸ்ட்டாக சமைக்கணும்னா நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சமைச்சு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வயிறார சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிற நினைப்பு நமக்கு இருந்தாலே போதும், நல்லா சமையல் வந்துடும்.